அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, நாம் செய்கின்ற காரியத்தில் இன்னும் நாம் எடுத்து வைக்கின்ற அந்த வேலையில் அந்த முதல் படியில் அல்லாஹுடைய அருளோடு ஆரம்பிக்க வேண்டும் என்று சொன்னால், இன்னும் அந்த பணி லேசாக லேசாக வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானிலே ஒரே ஒரு வரியின் மூலமாக நமக்கு துவாவை கற்றுத்தருகிறான். சூரா பதினெட்டாவது அத்தியாயத்தை எடுத்து பாருங்கள். பத்தொன்பது அதாவது பதினெட்டாவது அத்தியாயம் பத்தாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மதவ் வஹய்யிஹ் லனா மின் அம்ரினா ரஷதா. இப்படி கேட்க சொல்கிறான், எங்கள் இறைவா உன் அருளை எங்களுக்கு வழங்குவாயாக, எங்கள் பணியை இன்னும் எங்களுக்கு சீராக்குவாயாக என்று நீங்கள் வேலை செய்யும் பொழுதும், இன்னும் ஒரு வேலையை ஆரம்பிக்கும் பொழுதும், இன்னும் ஒரு தொழிலை துவக்கும் போதும், இன்னும் அந்த தொழிலை செய்வதற்கு ஆரம்பிப்பதற்கு நீங்கள் வேலையில் ஈடுபடும் பொழுதும் இந்த துவாவை நீங்கள் அதிகமாக ஓதுங்கள். அல்லாஹுடைய அருள் கிடைக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய பணியை லேசாக்குவான், உங்களுடைய வேலைகளை லேசாக்குவான், இன்னும் கஷ்டங்களை போக்குவான், இன்னும் சிரமங்கள் சிரமங்களை லேசாக்குவான். இப்படியாக நாம் எந்த ஒரு காரியம் செய்வதாக இருந்தாலும், வீடு ஒரு வீடு கட்ட போறீங்களா, இந்த துவாவை அதிகமாக ஓதுங்கள். அல்லாஹ் அதில் பரக்கத் செய்யக்கூடியவனாக இருக்கிறான், இன்னும் உங்களுடைய சிரமத்தை போக்கக்கூடியவனாக இருக்கிறான், இன்னும் அந்த காரியத்திலே அருள் தரக்கூடியவனாக இருக்கிறான், இன்னும் அந்த பணியை லேசாக்கக்கூடியவனாக இருக்கிறான். இன்னும் இன்னும் சொல்வதாக இருந்தால், நாம் எந்த ஒரு காரியம் செய்வதாக இருந்தாலும் நாம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்து துவா செய்துவிட்டு, இன்னும் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி அவனிடம் உதவி தேடிவிட்டு, பிறகு நாம் அல்லாஹ்விடத்திலே அந்த நம்மளுடைய வேலைகளை நம்மளுடைய பணியை ஒப்படைத்து விட்டு பிறகு நீங்கள் உங்களுடைய வேலைக்கு சென்று பாருங்கள், உங்களுடைய வேலையை ஆரம்பித்து பாருங்கள். உங்களுடைய பணியையோ வியாபாரத்தையோ அல்லது மற்ற மற்ற வேலைகளிலோ நீங்கள் ஈடுபடுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய உதவியை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீர்கள். இந்த துவா ஒரு சிறிய துவாக தான். ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மதவ் வஹய்யிஹ் லனா மின் அம்ரினா ரஷதா. எங்கள் இறைவா உன் அருளை எங்களுக்கு வழங்குவாயாக. உணர்ந்து கேளுங்கள். என் இறைவா, யா ரப்பே, என்னோ என்னை படைத்த ரப்பே, எனக்கு உணவளித்த ரப்பே, என்ன எனக்கு நீ அருள், நீ உன்னுடைய அருளை எனக்கு கொடு, இன்னும் உன்னுடைய அருளை எனக்கு வழங்கு, நான் செய்கின்ற இந்த காரியத்தை லேசாக்கு, என்னுடைய பணியை இன்னும் சீராக்கு, இன்னும் அந்த பணியை நல்லபடியாக முடித்து கொடுயாளா என்று அந்த பொருளை உணர்ந்து அல்லாஹ்விடத்தில் பேசி துவா செய்து பிறகு அந்த வேலையில் நீங்கள் ஈடுபட்டு பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய உதவியை நீங்கள் அல்லாஹ் உங்களுக்கு நிச்சயமாக தருவதை நீங்கள் பார்ப்பீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.